சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் ஒன்றியத்துக்குட்பட்ட கருமாபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவி திருமதி பி சுமதி பாலு அவர்கள் நான். மேலும் இந்த ஊராட்சியில் தென்சோலைங்கிற கிராமத்தில் வந்து இந்த அறக்கட்டளை சார்பாக இன்றைக்கி பாராளுமன்றம் நடத்துனாங்க. அந்த பாராளுமன்றத்தில் வந்து ஒரு பதினஞ்சு இருபது குழந்தைங்க வந்து பயனடைஞ்சாங்க. அது எந்த அமைச்சர் எந்த பொறுப்பு அப்படின்றத பற்றி தெளிவாக பொ குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதையும் குழந்தைங்க ஏற்று நானும் எங்கள் ஊரில் வந்து இதே போல் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுவோம் என்று உறுதியளிச்சிருக்காங்க.
நான் சிஸ்டர் ஆரோக்கியமேரி, நல்லாயன் சபையோட அருட்சகோதரி. நான் வந்து இந்த எக்கனாமிக் ஜஸ்டிஸில் ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இந்த சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட் வந்து இன்றைக்கி வந்து பதவியேற்பு விழா வச்சோம் நாங்கள். அதில் பதினஞ்சு குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு பதவி கொடுத்து அவங்களுடைய பதவியேற்பு, அவங்களுடைய பொறுப்புகள் என்னன்றதை நாங்கள் தெளிவாக அவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்களே வந்து இந்த சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்டை வந்து நாங்கள் நடத்த வச்சோம். ஒவ்வொருவர் வந்து ஆர்வமாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த நாள் வந்து அவங்களுக்கு ஒரு விழா விழாவாகவே அமைஞ்சுது. எங்களோடு சேர்ந்து எங்கள் பணியாளர்களும் வந்து இதுக்கு நிறைய ஒத்துழைப்பை தந்து குழந்தைகள் எல்லோருமே வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்களுடைய துடிப்பு வந்து எங்களுக்கு நல்லா தெரியுது. அந்த பார்லிமெண்ட் மூலயமா அவங்க கிராமத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காணலாம், ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவியின் மூலமாக எவ்வாறு தீர்வு காணலாம் என்பதை வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து ச செயல்பாட்டில் கொண்டு வர ஆர்வத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த கர் கர்மாபுரம் வில்லேஜில் வந்து இந்த பாரதியார் இது பாராளுமன்றம் வந்து நல்லா சிறப்பாக செய்வாங்க, எங்களுக்கு தெரியும். ஏன்னா இது வந்து சிறப்புமிக்க ஊர். எந்த ஒரு செயலுக்கு நாங்கள் வந்து எந்த ஒரு பணியை செய்யணுன்னாலும் அவங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு எப்பயுமே இருக்குது. முக்கியமாக எங்கள் குழந்தைகளுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால தான் இன்றைய நாளை வந்து நாங்கள் முக்கியமாக சிறப்பாக செய்ய முடிந்தது. அதில் உங்களுடைய பங்கேற்பு இருந்ததுனால இந்த ஊடகங்களில் வந்து நிறைய வந்து இந்த சமூக ஊடகங்கள் எங்களை பற்றி அதிகமாக தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி தந்தீங்க. இன்னும் மேலும் மேலும் இது உயர உங்களுடைய பங்கேற்பு அதிகமாக இருக்கணும். நாங்களும் இனி வரும் நாட்களில் மற்ற கிராமங்களில் இந்த பாராளுமன்றம் தொடங்கும் போது நீங்கள் இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருந்து இதை முன்னெடுத்து சென்று இதை பெரிய அளவில் கொண்டு வர்றதுக்கு குழந்தைகளும் எங்களுடைய தலைவர்கள், இங்கே உள்ளூரில் உள்ள தலைவர்களும் மற்ற எங்களுடைய பேரண்ட்ஸு, எங்கள் பணியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து இதை செயல்பாட்டில் கொண்டு வந்து ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பாலா பாராளுமன்றமாக அமைக்க வேண்டுகிறோம். மகிழ்ச்சியாக இருக்குது இன்றைக்கி எங்களுக்கு எல்லாமே. எங்கள் குழந்தைகளை பார்க்கும்போது அவங்க ப அவங்க பொறுப்பே இருக்கும் அந்த உணர்ச்சி வந்து எங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சுது. உற்சாகமாக செய்வாங்க என்ற உறுதியை நாங்கள் அளிக்கிறோம்.
வந்து மகேஸ்வரி. நான் இங்கே வந்து கம்யூனிட்டி ஆர்கனைசராக ஒர்க் பண்ணுறேன்.
இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டு வரையுமே இந்த சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்டில் வந்து இருக்காங்க. இந்த சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்டை நாங்கள் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கனாக்கா, சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி வரணுங்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் எங்களுடைய மெயின் நோக்கமே அதுதான். ஏன்னா இப்போல்லாம் நிறைய வந்து பார்த்திங்கனாக்கா பெண் பிள்ளைங்களும் சரி ஆண் பிள்ளைங்களும் சரி ஒரு விஷயத்த வந்து ஒரு மன தாங்கிக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்கு கிடையாது இல்லைங்களா? அதை வந்து இப்போலேருந்து நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க ஃபேஸ் பண்ண ரெடியாக இருந்துப்பாங்க. அதாவது ஊரில் மட்டும் கிடையாது, வீட்லேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸ்கூலில் அவங்க அவங்க எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அந்த இடத்துல எல்லாமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது இல்லைங்களா? அதை அவங்க இந்த பாராளுமன்றம் மூலியமாக அவங்க ஃபேஸ் பண்ண கற்றுக்குவாங்க. நிறைய அவங்களுக்கு நாலேஜுகளும் நிறைய வளர ஆரம்பிச்சிரும்.
ஓட் தேர்தல் மூலமாக தான் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். எல்லா குழந்தைங்களையும் உட்கார வச்சு அவங்களுக்கு எந்த பொறுப்புகள் பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரி பொறுப்புகள் வந்து சீட்டில் நாங்கள் எழுதி போட்டு ஒவ்வொரு அமைச்சராக நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். கல்வித்துறை அமைச்சர்னால் யாருக்கு அந்த குவாலிட்டி இருக்குது அதை பற்றி அந்த அமைச்சரை நாங்கள் அப்படி தேர்ந்தெடுத்தோம். தேர்தல் மூலமாக தான் தேர்ந்தெடுத்தோம். பிரதமர் வந்து மற்ற அமைச்சர்களால் ஃபஸ்ட்டு பிரதமர் நாங்கள் தேர்ந்தெடுக்கல, எல்லா அமைச்சர்களையும் தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியாக பிரதமர் தேர்ந்தெடுத்தோம். ஏன்னா எல்லா அமைச்சர்களோட ஓட்டும் அந்த பிரதமருக்கு போட்டாங்க. பாராளுமன்றத்தில் எப்படி மேலே டெல்லியில் நடக்குமோ அதே மாதிரி இந்த குழந்தைங்கள் ப ப பன்னெண்டு அமைச்சர்கள் வந்து அந்த பிரதமரை வந்து செலக்ட் பண்ணாங்க.
நல்லாயன் கண்ணீர் இல்லத்தில் வந்து க வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட பாராளுமன்றம் வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு பத்து வில்லேஜ் பக்கமாக இருக்குது. பத்து வில்லேஜில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு ஏழு வில்லேஜை மட்டும் நாங்கள் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா குழந்தைங்களை ஏன்னா நிறைய குழந்தைகள் அங்கே இருக்காங்கங்கிறத கருதி நாங்கள் அந்த மாதிரி குழந்தைகள் பாராளுமன்றம் பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக இத்தனை நாள் நாங்கள் வந்து நிறைய மீட்டிங்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த மீட்டிங்லாம் வந்து இது மாதிரி அஃபீஷியல் அஃபீஷியல்ஸாக கூப்பிட்டு பண்ணது கிடையாது. இந்த டைம் பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைகள் மெயினாக குழந்தைகள் தான் அவங்க ஆர்வமாக இருக்காங்க. எங்களுக்கு பதவி கொடு, எங்களோ எங்களுக்குன்னு ஒரு போஸ்டிங்லாம் இருந்தது அப்படின்னா நாங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்போம், அதோட பொறுப்புகளை பற்றி நாங்களும் கற்றுப்போங்கிறத வந்து அவங்களே வந்து கேட்டு பண்ணதுனால நாங்கள் இன்றைக்கி வந்து இந்த நாளை செலக்ட் பண்ணி குழந்தைங்களுக்காகவும் அந்த அவங்க கேட்டதுக்காகவும் அவங்களுடைய நலனை கருதி நாங்கள் இன்றைக்கி இந்த டேவை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா எங்களுக்கு இந்த ஒரு பதவி வந்துருச்சு அப்படிங்கிறதுனால அவங்க அவங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி இப்போவே வளர்த்திக்கிறாங்க. நான் வந்து கல்வித்துறை அமைச்சர், நான் இந்த போஸ்டிங்கில் இருக்கேன், நான் இப்படி தான் இருக்கணும், இந்த குழந்தைங்க இருக்காங்க, நாங்கள் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் சேர்த்தணும் அப்படிங்கிற லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்களே இப்போ கொஞ்சம் வளர்த்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மெயின் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராம கருமாபுரம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி தலைவர், முன்னாள் ஊராட்சி தலைவர் சுமதி பாலு அவங்களும் ப்ளஸ் எங்களுடைய வார்டு மெம்பர் ராம்கி சார் அவங்களும் வாலண்டியர்ஸாக வந்து எங்களுக்கு இந்த கிராமத்துக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுற விக்னேஸ்வரர் அவர்களும் அப்புறம் எல்லாமே இந்த கிராமமே எங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்குது. மெயினாக வந்து மகளிர் குழு, இங்கே நாங்கள் ஒரு மகளிர் குழு பண்ணிகிட்ருக்கோம், அன்னை தெரசான்னு சொல்லிட்டு. அந்த குழுவில் இருக்க விமன்ஸ் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க.